வந்து thuthuvalai செடி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்தாச்சுங்க. இங்க பாருங்க thuthuvalai, இங்க பக்கத்துல இங்க பாருங்க thuthuvalai, இங்க பாருங்க அதோட பழம். இதெல்லாம் இதெல்லாம் சாதாரணமா நீங்க தொட முடியாது. இங்க பாருங்க முள்ளு குத்தும். thuthuvalai செடியில இருந்து இங்க பாருங்க thuthuvalai பறிச்சுட்டு வந்துட்டு நன்மைன்னு பாத்தீங்கன்னா thuthuvalai சளி, காய்ச்சல், இரும்பல் இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து இந்த thuthuvalaiயை சாப்பிட்டீங்களா முற்றிலும் குணப்படுத்துங்க. இந்த பெண்களுக்கு கர்ப்பப்பையில ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது வந்து இந்த thuthuvalai நீங்க வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அது முற்றிலும் குணப்படுத்துற தன்மை இருக்குதுங்க. நமக்கு ஞாபக சக்தி அதிகமா தூண்டுறது இந்த தூதுவளையிலையும் இருக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னா கால்சியம் வந்து அதிகமா இருக்குது. நம்மளோட நரம்பு எலும்புக்கெல்லாம் ரொம்ப பல பயனுள்ளதா இருக்குங்க. இந்த தூதுவளையை வச்சுதான் இன்னைக்கு நாம இதை வந்து ரெசிபி பண்ண போறோம். அதுக்கு இந்த தூதுவளைய நாம கிளீன் பண்ணி பழமும் முக்கியமா நம்ம காய வச்சு பொடி மாதிரி செஞ்சு சாப்பிட்டோமா அதுவும் ரொம்ப நல்லது தாங்க. நாம இன்னைக்கு தூதுவளையில தான் நம்ம ரெசிபி செய்ய போறோம். புளி எடுத்துக்கிறோங்க. நம்ம thuthuvalai ரசம் மாதிரி வைக்க போறோம். அதுக்கு பாருங்க புளி, கொத்தமல்லி, கடுகு, வரமிளகாய், எண்ணெய், உப்பு, கருவேப்பிலை. இதை வந்து தூதுவளைய கிளீன் பண்ணி நல்லா இடிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம தூதுவளைய நல்லா நம்ம உலக்கையில குத்தி எடுத்துக்கலாங்க. நல்லா சாறு வர மாதிரி குத்திக்கணும். நம்ம இந்த உலக்கையில நல்லா குத்தி எடுத்துக்கலாங்க. நல்லா சாறு வர மாதிரி. இங்க பாருங்க, நல்லா வாசனை தூக்குதுங்க. வச்சுங்க எடுத்து நம்ம புழிஞ்சிக்கலாம் ரசத்துக்கு. வேற ரசத்துக்கு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ரசம் வைக்க போறோம். தீராத நெஞ்சு சளி இருந்தாலும், ஹாஸ்பிட்டல்ல போய் தீராத நெஞ்சு சளி இருந்தாலும் இந்த தூதுவளையில நம்ம ரசம் வச்சு சாப்பிட்டா அத்தனையுமே முற்றிலும் குணமடையுங்க. இங்க பாருங்க, பூண்டு, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, வரமிளகாய், மிளகு, நம்ம மிளகு இதெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் போட்டு நான் அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. அம்மியில நம்ம அம்மியில அரைக்கிறது சுவையே தனி சுவைங்க. அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம புளிஞ்சு எடுத்த தூதுவளத்தை இதுல ஊத்திக்கலாங்க. இதை நம்ம இங்க பாருங்க, அம்மியில அரைச்சது இந்த தூதுவளத்துல போட்டுக்கணுங்க. ஊத்திக்கலாங்க. புளி, க மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு கல் உப்பு, எல்ஜி பெருங்காயம். ஆயிடுச்சு. இங்க பாருங்க, சாப்பாட்டுக்கு அப்படியே போடு.
இங்க பாரு, தூதுவளை ஒழுங்கா.
ரசம் சாப்பிட்டு காமிக்கிறேங்க. இங்க பாருங்க.